நிகழ்வின் முதல் கட்டமாக வரவேற்பு கவி வழங்கிட லெனார்ட் லோரன்சோ அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
பொங்கலாம் வாங்க கவியரங்கிற்கு தலைமையாளராய் வீற்றிருக்கும் கதிரவன் திரு தானா இன்பராசா அவர்களையும், அதிதிகளில் பிரதமராய் அவ் ஆசனத்தை அலங்கரிக்கும் செங்கதிரோன் கோபாலகிருஷ்ணன் ஐயா உங்களையும் பொங்கலாம் வாங்க கவியரங்கிற்கு மங்களமாய் வரவேற்கிறோம். சிறப்பு அதிதிகளாய் சீருடன் வீற்றிருக்கும் திருமிகு மகாலிங்க சிவமையா, திருமிகு சதாசிவமையா, திருமிகு துரையப்பா ஐயா ஆகியோரே, உங்கள் அனைவரையும் உழவர் திருநாளின் சிறப்பு கவியரங்கிற்கு அன்பு பொங்க வரவேற்கிறோம். கவி பாட வந்திருக்கும் கவியரங்க தலைவர் பாவாணர் அக்கரை பாக்கியன் ஐயா அவர்களே, பாடு கவிஞர்களாய் அவையை அலங்கரிக்கும் கவிஞர் நிலா தமிழின்தாசன், கவிஞர் தவராசா, கவிஞர் துஷ்யந்தன், கவிஞர் புதுமைவாணன், கவிதாயினி மண்டூர் அசோகா அம்மணி மற்றும் கவிஞர் சிந்திரா அவர்களே, உங்கள் அனைவரையும் உவகையுடன் வரவேற்கிறோம். நிகழ்வை கண்டு கவியுண்டு மகிழ பல திசைகளிலும் இருந்து வந்து கலந்து சிறப்பிக்கும் கவிஞர்கள், கவியார்வலர்கள் உங்கள் யாவரையும் களிப்போடு நிகழ்வு காண வரவேற்று நன்றியுடன் விடைபெறுகின்றேன். நன்றி.
இன்றைய இந்த பொன்னான நாளிலே senkathir, கதிரவன், kavignan, மணிப்புறா ஆகிய சிற்றிதழ்கள் இணைந்து பொங்கலாம் வாங்க பொங்கலாம் வாங்க எனும் ஒரு kaviyarankam இடம்பெறிருக்கின்றது. தங்கு தடையின்றி சங்கத் தமிழ் வாழ, தங்கு தடையின்றி சங்கத் தமிழ் வாழ எங்கள் முதல் இறையோனின் பங்கையத்தால் பணிவோம். தங்கு தடையின்றி சங்கத் தமிழ் வாழ எங்கள் முதல் இறையோனின் பங்கையத்தால் பணிவோம். உழவர் நல் திருநாளில், உழவர் நல் திருநாளில் உளமகிழ பொங்கலிட்டு, உழவர் நல் திருநாளில் உளமகிழ பொங்கலிட்டு பகலவனை வரவேற்று படைக்கின்றேன் கவிப்படையல். உழவர் நல் திருநாளில் உளமகிழ பொங்கலிட்டு பகலவனை வரவேற்று படைக்கின்றேன் கவிப்படையல். பகலவனை வரவேற்று படைக்கின்றேன் கவிப்படையல். பொங்கலாம் வாங்கலெனும், பொங்கலாம் வாங்கலெனும் மங்கள கவிதைகளை, பொங்கலாம் வாங்கலெனும் மங்கள கவிதைகளை அரங்கிலே பொங்க வந்த தங்க கவிஞர்களே, பொங்கலாம் வாங்கலெனும் மங்கள கவிதைகளை அரங்கிலே பொங்க வந்த தங்க கவிஞர்களே, senkathir சிற்றிதழின் சிறந்த நல் ஆசானே, திங்களென ஒளி வீசும் செங்கதிரோன் பெருந்தகையே. senkathir சிற்றிதழின் சிறந்த நல் ஆசானே, திங்களென ஒளி வீசும் செங்கதிரோன் பெருந்தகையே. புவியாளும் கவிஞர்களின் கவியரங்க கவிதைகளை, புவியாளும் கவிஞர்களின் கவியரங்க கவிதைகளை செவியார கேட்க வந்த சிறப்புமிகு அதிதிகளே, புவியாளும் கவிஞர்களின் கவியரங்க கவிதைகளை செவியார கேட்க வந்த சிறப்புமிகு அதிதிகளே, கவியரங்கில் கலப்பதினால் காலத்தை பொன்னாக்கும், கவியரங்கில் கலப்பதினால் காலத்தை பொன்னாக்கும் கவிஞர்களே, ஆர்வலரே, கலைஞர்களே அனைவருக்கும், கவிஞர்களே, ஆர்வலரே, கலைஞர்களே அனைவருக்கும் புதுமையூர் கண்ணகையால் புனிதமண் வீற்றிருக்கும், புதுமையூர் கண்ணகையால் புனிதமண் வீற்றிருக்கும் கதிரவன் கவிஞனிதழ் கனிவான தமிழ் வணக்கம். கதிரவன் கவிஞனிதழ் கனிவான தமிழ் வணக்கம். பொங்குவது எங்கே, பொங்குவது எங்கே நாம் புசிப்பது எங்கே, பொங்குவது எங்கே நாம் புசிப்பது எங்கே உங்கள் திருநாட்டில். ஆனாலும் பொங்குவோம், அழகாக திங்குவோம் எங்கள் திருநாட்டில். பொங்குவது எங்கே, புசிப்பது எங்கே உங்கள் திருநாட்டில். ஆனாலும் பொங்குவோம், அழகாக திங்குவோம் எங்கள் திருநாட்டில். நெருப்பு தமிழ் தாசனிடம், நெருப்பு தமிழ் தாசனிடம் அகப்பை தவ ராசாவிடம், நெருப்பு தமிழ் தாசனிடம் அகப்பை தவ ராசாவிடம் பாண்டிருப்பு அகரம் பச்சரிசி மூடையுடன், பாண்டிருப்பு அகரம் பச்சரிசி மூடையுடன் பக்குவமாய் பாலூற்ற புதுவாணன் பார்த்திருக்க, பக்குவமாய் பாலூற்ற புதுவாணன் பார்த்திருக்க சர்க்கரை பையுடன் அக்காவும் காத்திருக்க, பக்குவமாய் பாலூற்ற புதுவாணன் பார்த்திருக்க சர்க்கரை பையுடன் அக்காவும் காத்திருக்க, நக்கலாய் சிந்திரா சிரிக்கிறான் பாருங்கோ, நக்கலாய் சிந்திரா சிரிக்கிறான் பாருங்கோ என்னிடம்தான் பானை என்று. அக்கறை பாக்கியரோ, அக்கறை பாக்கியரோ சிக்கலின்றி பொங்கிடுவார், அக்கறை பாக்கியரோ சிக்கலின்றி பொங்கிடுவார். நெருப்பு தமிழ் தாசனிடம் அகப்பை தவ ராசாவிடம் பாண்டிருப்பு அகரம் பச்சரிசி மூடையுடன் பக்குவமாய் பாலூற்ற புதுவாணன் காத்திருக்க சர்க்கரை பையுடன் அக்காவும் காத்திருக்க, நக்கலாய் சிந்திரா என்னிடம்தான் பானை என்றான். அக்கறை பாக்கியரோ சிக்கலின்றி பொங்கிடுவார்.
சூறாவளி சுழன்றடித்து, சூறாவளி சுழன்றடித்து சுக்கு நூறாய் ஆக்கிடினும், சுனாமி பாய்ந்தடித்து சின்னாபின்னமாக்கிடினும், சூறாவளி சுழன்றடித்து சுக்கு நூறாய் ஆக்கிடினும், சுனாமி பாய்ந்தடித்து சின்னாபின்னமாக்கிடினும், கடும் வெள்ளம் பெருக்கெடுத்து கதிகலங்க வைத்தாலும், கடும் வெள்ளம் பெருக்கெடுத்து கதிகலங்க வைத்தாலும், கொடும் யுத்த கொடுமைகளால் கொலைக்களத்தில் மடிந்தாலும், கொடும் யுத்த கொடுமைகளால் கொலைக்களத்தில் மடிந்தாலும், சிறைப்பட்டு சீரழிந்து சிறையிலே சிதைந்தாலும், சிறைப்பட்டு சீரழிந்து சிறையிலே சிதைந்தாலும், கற்பிழந்து தமிழ் மானம் காற்றோடு கலந்தாலும், கற்பிழந்து தமிழ் மானம் காற்றோடு கலந்தாலும், படுகுழியில் எமை போட்டு படுகொலைதான் செய்தாலும், படுகுழியில் எமை போட்டு படுகொலைதான் செய்தாலும், சுடுகாட்டில் எம்மவர்கள் எடுபட்டு போனாலும், சுடுகாட்டில் எம்மவர்கள் எடுபட்டு போனாலும், பொங்குவோம் பொங்குவோம் தூங்காமல் பொங்குவோம், பொங்குவோம் பொங்குவோம் தூங்காமல் பொங்குவோம், பொங்கலும் பொங்குவோம் நாங்களும் பொங்குவோம், பொங்கலும் பொங்குவோம் நாங்களும் பொங்குவோம், பொங்கு தமிழ் என்று சங்கேனி முழங்கு, பொங்கு தமிழ் என்று சங்கேனி முழங்கு, எங்களின் விடிவுக்காய் எப்போதும் பொங்குவோம், பொங்குவோம் பொங்குவோம் தூங்காமல் பொங்குவோம், பொங்கலும் பொங்குவோம் நாங்களும் பொங்குவோம், பொங்கு தமிழ் என்று சங்கேனி முழங்கு, எங்களின் விடிவுக்காய் எப்போதும் பொங்குவோம், பொங்கலாம் வாங்க நற்கவி தாங்க என கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.